The Vice Presidential Election twenty twenty-five hereby declare that Shri C P Radhakrishnan has been duly elected to the office of Vice President of India.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூற்று முப்பத்தி எட்டு எம்பிக்கள் மட்டுமே ஆதரவு இருந்த நிலையில் சி பி ராதாகிருஷ்ணன் நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதிகப்படியாக பதினான்கு வாக்குகள் செலுத்தியவர்கள் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கர் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி பதவி விலகியதைத் தொடர்ந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மகாராஷ்டிர ஆளுநரான தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டார். அவரை எதிர்த்து இந்தியா கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்ஷன் ரெட்டி களமிறக்கப்பட்டார். நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று காலை பத்து மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. முதல் நபராக பிரதமர் நரேந்திர மோடி வாக்களித்தார். பின்னர் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, அவரது மகன் ராகுல் காந்தி, மகள் பிரியங்கா காந்தி ஆகியோர் வாக்களித்தனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு எம்பிக்களும் வாக்களித்தனர். மொத்தம் எழுநூற்று எண்பத்து ஓரு வாக்குகள் உள்ள நிலையில் பிஜு ஜனதாதளம், பி ஆர் எஸ், அகாலிதள் உள்ளிட்ட கட்சிகளும் இரண்டு சுயேட்சை எம்பிக்களும் தேர்தலை புறக்கணித்தனர். இறுதியாக எழுநூற்று அறுபத்தி ஏழு எம்பிக்கள் வாக்களித்ததில் எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் மட்டுமே செல்லத் தகுந்தவை, பதினைந்து வாக்குகள் செல்லாதவை. பெரும்பான்மைக்கு முன்னூற்று எண்பத்தைந்து வாக்குகள் தேவை என்ற நிலையில் சி பி ராதாகிருஷ்ணன் நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி முன்னூறு வாக்குகள் மட்டுமே பெற்றார். இதற்கிடையே குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த பதினான்கு எம்பிக்கள் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூற்று இருபத்தி ஏழு எம்பிக்கள் ஆதரவு இருந்த நிலையில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸைச் சேர்ந்த பதினோரு எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்தனர். இது தவிர கூடுதலாக பதினான்கு வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்திருப்பதால் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் மாறி வாக்களித்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. அதே நேரம் முன்னூற்று பதினைந்து எம்பிக்களின் ஆதரவை பெற்றிருந்த இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு முன்னூறு வாக்குகள் மட்டுமே கிடைத்திருக்கிறது. அதே வேளையில் பதினைந்து வாக்குகள் செல்லாத வாக்குகளாக பதிவாகியுள்ளன. அவற்றில் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்தவர்களின் பத்து வாக்குகளும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களின் ஐந்து வாக்குகளும் இருக்கலாம் என தெரிகிறது. இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு பல எதிர்க்கட்சிகளும் ஆதரவு அளித்திருப்பதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருப்பதால் வழக்கம் போல் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலிலும் விலைக்கு வாங்கும் பாஜக ஃபார்முலா கையாளப்பட்டிருக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது.
இந்த நிலையில் இந்தியா கூட்டணியின் பதினைந்து வாக்குகள் மாயமாகி இருப்பதாகவும் அவை எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்குகளாக மாறியது என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரும் மூத்த தலைவர்களில் ஒருவருமான மணீஷ் திவாரி வலியுறுத்தியிருக்கிறார்.